வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ராமன். இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அப்ப நான் அந்த வீடியோ உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பயிற்சி கொடுத்திருக்கோம், ஆங்கில புத்தாண்டு கொடுத்திருக்கோம். ஆல்ரெடி சனி பகவானோட வக்ர பயிற்சி நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அதுக்கான பலன் என்னன்னு கொடுத்திருக்கோம், அதையும் எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த நம்ம எஸ்கே Astrology பாத்தீங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம்னு சொல்லி பரிகாரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனல் போங்க, பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா திருமண தோஷங்கள், திருமண தடைகள் சொல்லிட்டு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி ஆடி மாச சிறப்புகள் கொடுத்து நம்மளோட டிஸ்கஷன் சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம், எடுத்து பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி தொடங்குதுங்க. ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆகிறாருன்னா இந்த குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் வக்ர கதியில இயங்க போறாருங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு மாசம் இருபத்தி நாலு நாட்கள், அதாவது பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நான்கு மாதங்கள் இவர் வக்ர கதியில இருக்க போறாருங்க. ஓ உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு, பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன மாதிரி பலன், என்ன மாதிரி அனுகூலத்தை நீங்க பெற போறீங்க, உங்களோட பாக்கியம் எப்படி இருக்க போகுது, எப்ப நீங்க இருக்க போறீங்கன்னு நம்ம தெளிவா பார்க்க போறாங்க. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கேஸை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு நல்ல உள்ளங்களை அனைத்துக்கும் நான் பதமலை தொட்டு வணங்கி நன்றி சொல்லுகிறேன். இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசி நாயகன் லக்னாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாரு வர்றாரு? ரிஷபராசி லக்ன ரிஷப லக்ன சுக்கிரன் வர்றாரு. இந்த சுக்கிரனுக்கு இயற்கையாவே குரு பகவான் வந்து பகை. தொழில் காரகத்துல ரெண்டு பேருக்குமே பகை ஆகாது. ஒரு பகையாளி உங்களுடைய ஜென்ம லக்னத்துல ஜென்ம ராசியில அமர்ந்து உங்களுக்கு இப்ப அங்க கோச்சார பலன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நீ இந்த குரு பயிற்சியிலேருந்தே அந்த ஒரு வகையான இன்னல்கள், ஒரு வகையான இடையூறுகள் நீங்க அனு அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்லணும். அது என்ன வகையா வேணா இருக்கலாங்க. உடல்ல உபத்திரம், குடும்பத்துல பிரச்சனை, மனசுல குழப்பங்கள், வேலையில ஒரு நிம்மதி இல்ல, உடல்ல ஆரோக்கியம் இல்ல, நோய் நொடி வந்துகிட்டே இருக்கு, வெளிநாடுக்காக ட்ரை பண்றேன் தடைகள் வந்துகிட்டு இருக்கு. சிலருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காக பணம் கட்டிட்டேன், இன்னும் எனக்கு விஷா வரல, நான் ஆஸ்பத்திரி போறேன், வைத்தியம் பார்க்கறேன், வைத்தியம் எனக்கு செட் ஆகல, எனக்கு வந்து லாபங்கள் வருது, முதலீடு போட்டிருக்கேன், லாபங்கள் வருது, நான் எதிர்பார்த்த அளவு லாபங்கள் இங்க எனக்கு வரல. சரி, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க குரு பகவான் வந்து வக்ரமாகிறாரு. இங்க சனி பகவான் ஆடு வக்ரத்துல தான் இருந்துகிட்டு இருக்காரு. இவர் வக்ர நிவர்த்தியும் ஆக போறாரு. இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதி, உங்களுடைய அஷ்டமாதிபதி, உங்களுடைய எட்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அந்த காரகத்தை இந்த குரு பகவான் இந்த குரு பகவானுக்கு சுக்கிரனோட சுபரோட வீட்டுல ஒரு சுபர் ஏந்தி ஏறி இருக்காருங்கிறது நல்ல விஷயமாக இருந்தாலும் இவர் எதிரி அல்லவா?
அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு நபருக்கும் உங்க லக்னாதிபதியை பேஸ் பண்ணி உங்க ராசிநாதனை பேஸ் பண்ணி ரெண்டா பிரியும். நல்லவன் கெட்டவன். எனக்கு இவர் நல்லது பண்ணுவாரு, எனக்கு இவர் கெடுதலை பண்ணுவார். புரியுதா? அப்படி இருக்கும்போது ஆகாதவங்க பாத்தீங்கன்னா கெட்டவன், நம்ம கொடுக்கக்கூடியவன் நல்லவன். இப்படி இந்த வருஷம் பிரிச்சிருக்கோம். இதுல வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்கள் மேல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குரு, அதாவது எப்படி சொல்றோம் பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஜென்ம லக்னம் ஜென்ம ராசியா எதா இருந்தாலும் பரவாயில்ல, ராசியா நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு குரு சந்திர யோகமா இப்ப கன்வெர்ட் ஆகிருக்கும். ஏன்னா பிறக்கும் போது சந்திரன் நிக்கிற இடம் தான் உங்களுக்கு ராசி அல்லவா? அப்ப ரிஷப வீட்டில் சந்திரன் நிக்கிறாரு. இப்ப கோச்சார குரு மேல அமர்றாருன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு சந்திர யோகம் கூட இந்த குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுங்க. அப்போ உங்களுக்கு எதிரியா இருக்கக்கூடிய இந்த கிரகம் இப்ப அது வந்து வக்ரமாகுது. அப்போ என்ன பண்ண போகுதுன்னா தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றி அமைச்சு அங்க செயல்பட போகுது இல்லையா? அப்போ உங்களுடைய எதிரி கெட்டவன் கெட்டிடு ராஜயோகம், இது பழமொழி. அது கிரகத்தாக மட்டும் எடுத்தாலும் ஒரு வகை. இன்னொன்னு நமக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் அது எதுவாக இருந்தாலும் சரி, சுபராக இருந்தாலும் சரி, தன் இயல்பு நிலையில மாறுதுன்னா நன்மை. அஞ்சு ஏழு ஒன்பது சாற்றும் ஐந்து ஏழு ஒன்பது வியாழனாகவும் பாங்க. அப்போ குருவோட பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப இந்த காலத்து வாயிலா நன்மை, ஜென்மத்தில் மேல அமர்ந்திருக்க குருவால நன்மை. அப்ப என்ன சார் நடக்க போகுது? வெளிநாடு போறீங்களா? கண்டிப்பா இந்த நாலு மாசம் நீங்க ட்ரை பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட முயற்சியில நீங்க கண்டிப்பா போய் சேருவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வியாழன் சந்திரன் மேல் ஏறி அமர்ந்திருக்க காலகட்டத்துல நீர் துறையில முதலீடு பண்றோமா அனுகூலமாக இருக்குங்க. நீர் வச்சு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் போடுறீங்க, தண்ணி கேன் போடுறீங்க, பால் அங்காடி வச்சிருக்கீங்க, உணவுப் பொருள் வச்சிருக்கீங்க, ஹோட்டல் வச்சிருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானங்கள் உயருங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாடு போறீங்க, வெளிநாடு போகலாம். உடல்ல ஆரோக்கியம் இல்லை சார், எனக்கு எனக்கு வந்து நிவாரணம் வேணும் சார் உங்களுக்கு நினைக்கிற உங்க எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியம் மேலோங்குங்க. புரியுதா? மனசுல இருந்த குழப்பங்கள் தீருங்க. உங்களை சுத்தி முதல கூத்துனவங்க யாரும் சொல்லுவாங்க கண்ணுக்கு இந்த குரு பகவான் புலப்படுத்தி காட்டுவாருங்க. மன கஷ்டங்கள் குறையுங்க. முதன்மையா மன கஷ்டம் குறையுங்க. குழந்தைகளால அனுகூலம் கிடைக்க போகுதுங்க. தகப்பனாதி வர்க்கத்துல இருந்துகிட்டு இருந்த பிரச்சனைகள் தீர போகுதுங்க. தகப்பனாதி சொத்துக்கள் இழுபறியா அந்த சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்புங்க. உங்களை எதிர்த்து தள்ளி புறம் பேசல் உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய நேரம் இந்த நேரமாக அமையுங்க. உங்களை வேண்டாம்னு ஒதுக்குனவங்க நீங்க வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களோட உறவாடுற காலமும் இந்த காலம் குரு பகவான் அமைச்சு கொடுக்க போறாருங்க. பிரிந்திருந்த காதலன் காதலி ஒண்ணு சேர அமைப்பு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, விவாகரத்து வரைக்கும் போயிருக்கீங்கன்னா பிரிஞ்சு சென்ற மனைவி உங்கள்கிட்ட வந்து ஐயா நான் வாழ்றேன், நம்ம சேர்ந்து வாழ்வுங்க சொல்லி வந்து சேர்ற அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி கணவனாக இருந்த மனைவி, மனைவியா இருந்த கணவன், உங்களுக்குள்ள இருந்த பிரிவினை பேதங்கள் ஒழிய போகுதுங்க. காதலன் காதலிக்குள்ள இருந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாருங்க. ஏதோ இனம் புரியாத கவலை, இனம் புரியாத கஷ்டங்கள் உங்களை சூழ்ந்துகிட்டு இருக்குங்க, அதை போக்க போறாருங்க.
புரியுதுங்களா? லாபம் மேன்மை கண்டிப்பா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல லாபம் உங்களுக்கு நிறைய கைகூடுங்க. இந்த காலகட்டத்தை இந்த நாலு மாத காலம் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்கு. ஏன்னா இங்க சனி பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்காருங்க. அவரும் வர்க்கத்துல தாங்க இருக்காருங்க. அப்ப அதனால தொழிலை பத்தின எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லைங்க. அப்ப வேலை இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க இருக்குங்க. சரி சார், இப்போ இந்த காலகட்டத்துல நான் வந்து என்ன சார் நான் பண்ணணும்னா, இந்த காலகட்டத்தை சிறப்பா திட்டம் போடுங்க. நான் ஏன் நாம வந்து இவ்வளவு சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல நீங்க சிறப்பா நீங்க திட்டம் போடணும். நீங்க திட்டம் போடும், திட்டத்தின்படி நீங்க செயல்படும் போது இந்த இறைவனின் அனுகூலம் எல்லாம் உங்களுக்கு சேர்ந்து நன்மை கொடுக்குங்க. நீண்ட நாளா மாத்திரை சாப்பிட்டு இருக்கீங்க, கியூர் ஆகல. இந்த காலகட்டத்துல ஒருத்தன் வந்து சொல்லுவாங்க, இந்த டாக்டரை பாருங்க உங்களுக்கு குணமாகுங்கம்பாங்க. இறைவன் இன்னொரு மூலியமா வந்து உங்க செவிக்குள் அந்த செய்தியை கொடுப்பார். அப்ப செவியில் வந்த செய்தியை நீங்க கேட்டு செய்யும் போது உங்களது உடல்நிலையானது நல்ல மேலங்கி பியூரா குணமாயிட்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்துக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நழுவ விடாம பெற்றுக்கொள்ள வேண்டியது உங்களது திறமைங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு நம்ம வந்து இந்த குருவோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோங்க. இந்த குருவோட வக்கர காலத்துல நான் என்ன சார் நான் வழிபாடு பண்ணலாம்னா, இந்த காலகட்டத்தில் நீங்க போயிட்டு ஆலங்குடி குரு பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு நாமம் பாடுங்க. குருவுக்கு வந்து அசைவம் சாப்பிடாம குரு பகவானை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நவகிரக குரு வழிபாடு பண்ணுங்க. வக்கரமான இந்த குரு உங்களுக்கு நல்லதை செய்வாருங்கன்னு நிதர்சனமான உண்மைங்க. அஞ்சு ஏழு ஒன்பது இந்த பாக்கியம் நல்லா இருக்கு. அதே மாதிரி லக்னத்துல அமர்ந்த குருவும் உங்க ராசியில அமர்ந்த குருவாலையும் வரக்கூடிய கெடு பலன் சுத்தமா கிடையாது. நட்பெல்லாம் மாத்தி கொடுக்க போறாருங்கும் போது பயன்படுத்திக்கணும். வாய்ப்புகள் வரும், வாய்ப்பை பயன்படுத்தணும், வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதங்கள்னு சொல்ல போனா இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த நான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான நாட்கள். தவற விடாதீங்க. பொன்னானால மிகச்சரியா திட்டம் போட்டு நீங்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்க. இந்த குரு பகவானோட வக்கர பயிற்சிங்கிறது ஒரு பொது பலன். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் பொதுவா சொல்லக்கூடிய இந்த பொது பலனுங்க. இந்த பொது பலன்கிறது பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதக அடிப்படையிலையும் நடப்பு தசா புத்திகளின் அடிப்படையிலும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட பிறந்த காலத்துல குரு பகவான் நிலை பொறுத்தும் உங்களுக்கு முன்ன பின்ன மாறுங்க. அதே மாதிரி பிறக்கும் போது நீங்க குரு வக்கரத்துல பிறந்திருக்கீங்க, குரு பகவான் பக்கத்துல பாத்தீங்கன்னா இடத்துல வேன் போட்டுருவான், இல்லைன்னா ரெட்ரோகேட் ஆர்னு போட்டுருவான். சோ அப்படி வந்து நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இந்த பலன் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த காலகட்டம் மிக உன்னதமான காலகட்டமா நீங்க உணரும். இதே வந்து பாத்தீங்கன்னா பிறக்கும் போது உங்களுக்கு வந்து குரு வந்து சரியாக இல்லை, நீச்சமா இருக்காரு, இல்ல வந்து பகை பெற்றிருக்காரு, இல்ல அஸ்த ஏதோ ஒரு போய் மறைஞ்சிருக்காருன்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கிறது அந்த நீங்க எதிர்பார்க்கறதுங்கிறது உங்க எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது, குரு மகாதசை நடக்குதா நல்லது, இல்ல வந்து சுக்கிர தசை இல்ல வந்து குருவுக்கு ஆப்போசிட் பிளானட் தசை நடக்குதுன்னா வந்து பலன் முன்ன பின்ன மாறுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட பத்தி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. நம்ம பரம்பரை பரம்பரையா ஜாதகம் பாரு, பரம்பரை பரம்பரை நம்ம வந்து எல்லாம் பலன் சொல்லி வந்துகிட்டு இருக்க பரம்பரை வழி ஜோதிடர், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் நம்ம நம்ம மட்டும் நீங்க கன்சல்டன்சி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துட்டு கன் கண்டக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த குரு பகவானுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா முழு சுபர். இவர் வந்து ஒண்ணு கொடுப்பார், இல்ல சைலண்ட் ஆயிடுவார், யாரையும் கெடுக்க போறது கிடையாது. புரியுதா? சனி பகவான்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து அவர் கொடுப்பார். ராகு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், இருக்கிற இடத்தை பொறுத்து கொடுப்பார், இல்லை என்றால் கெடுப்பார். கேது பகவான் பார்த்தா ஞானத்தை கொடுப்பார், பக்தி மார்க்கத்தை கொடுப்பார், இல்லை என்றால் நம்மளை கதறி புலம்ப விட்டு விடுவார். சரி, இதுல இந்த குரு பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய, இல்லைன்னா சைலண்டா இருப்பார், எதுவும் பண்ண மாட்டார், யாரையும் கெடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட பொன்னவன் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானுடைய நிலை என்ன ஏதுன்னு நீங்க முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சுயஜாத கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்க வேறு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.